கடகராசிக்காரர்களுக்கு திடீர்னு குருன்னு ஒருத்தர் வந்து உட்காந்தார் உடம்புல. உட்காந்து என்ன பண்ணாருன்னா, உச்சம் பெற்ற குரு அப்படி அஞ்சு ஏழு ஒம்பது பத்தார். என்னென்ன வேணுமோ எல்லாம் எல்லாம் come on come on every one sir, என்ன சார் செய்யலாம், என்ன சார் செய்யலாம், இவனெல்லாம் என்ன சார் செய்யலாம், அத்தனை பேர் டெர்மினேட் பண்ணுங்க. உடனடி உடனடி ஆர்டர் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார், அஞ்சு ஏழு ஒம்பதை பார்க்குறார். நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். இந்த டைலாகோட பேட்டன் ரைட்ஸு, காப்பி ரைட்ஸு, எல்லா ரைட்ஸும் நான் மட்டும்தான் வச்சுருக்கேன். நான் மட்டும்தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ராகு நினைத்தால் என்ன வேணால் செய்வார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்கக்கூடியவர். அவர் ராசியில் அமர்ந்து ஒரு புதிய உலகத்தை உங்களுக்கு கண்ணில். குருவோட வேலை எல்லாரையும் படிக்க வைக்கிறது. குருவோட வேலை என்ன, எல்லாருக்கும் சொல்லித் தர்றது. அவர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். குரு பகவான் கடகத்தில் உட்காந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்குறார். பார்க்கும்போது என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ இப்போல்லாம் கமெண்ட் படிக்கும் போதெல்லாம், அப்பா கடகராசிக்காரருக்கு சொல்ல வந்துட்டாரியா அவரு, என்ன என்ன கடகராசிக்காரர்களுக்கு இவர் ஏதாவது ஒன்று சொல்லாமல் விட மாட்டேங்கிறார். ராம்ஜி கடகராசிக்காரர்களை துன்புறுத்துறதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கார். அந்த பதி அந்த பேரெல்லாம் போயிடுத்துப்போம். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்ச நாள் இந்த ராசியில் வந்திருந்து கொஞ்ச நாள் என்ன சொல்கிறது, என் ஜன்னல்களை எத்தனையோ மழைகள் அசைத்து பார்த்ததுண்டு. ஆனால் அசைத்து பார்த்த வேகத்தில் இந்த இந்த இதுதான் இந்த கிளி வந்து இந்த ஜன்னலில் அமர்ந்தது. நெஞ்சு படபடன்னு அடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ஒன்னால தான். அப்படி கவிதையெல்லாம் எழுதுனீங்க நீங்கள். கடகராசிக்காரர்களுக்கு திடீர்னு குருன்னு ஒருத்தர் வந்து உட்காந்தார் உடம்புல. உட்காந்து என்ன பண்ணாருன்னா, உச்சம் பெற்ற குரு அப்படி அஞ்சு ஏழு ஒம்பது பத்தார். என்னென்ன வேணுமோ எல்லாம் எல்லாம் come on come on every one sir, என்ன சார் செய்யலாம், என்ன சார் செய்யலாம், இவனெல்லாம் என்ன சார் செய்யலாம், அத்தனை பேர் டெர்மினேட் பண்ணுங்க. உடனடி உடனடி ஆர்டர் போட்டார். முதல்வன் படத்தில் வர மாதிரி தான் இவன் நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ இங்க பாருங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்ணுறார், அஞ்சு ஏழு ஒம்போதை பார்க்குறார். நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். இந்த டைலாகோட பேட்டன் ரைட்ஸு, காப்பி ரைட்ஸு, எல்லா ரைட்ஸும் நான் மட்டும்தான் வச்சுருக்கேன். நான் மட்டும்தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ராகு நினைத்தால் என்ன வேணால் செய்வார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவால் மட்டும்தான் அது முடியும். ஏன்னா குரு தான் அந்த சக்தி உடையவர், உலகத்தையே உருவாக்கக்கூடியவர். அவர் ராசியில் அமர்ந்து ஒரு புதிய உலகத்தை உங்களுக்கு கண்ணில் காமிச்சு விட்டார். நண்பர்களே, குருவுடைய வேலையே என்ன அப்படின்னா, குருவோட வேலை என்ன? அவர் படிக்கிறதா? இல்லை. குருவோட வேலை எல்லாரையும் படிக்க வைக்கிறது. குருவோட வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித் தர்றது. அவர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். குரு பகவான் கடகத்தில் உட்காந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்குறார். பார்க்கும்போது என்ன ஆகும்னா புத்திர பிராப்தி, ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்து. நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த பெருகி வரும் இந்த விலைவாசி ஏற்றத்தில் கடகராசிக்காரர்கள் இப்போ கூட சொத்து வாங்கலைன்னா வேறு எப்போ வாங்க போகிறீங்க? தயவுசெய்து சொத்து வாங்குற வழியை பாருங்கள். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து சுபவிரயங்களை ஏற்படுத்துகிறார். என் டீமில் இருக்கிற பசங்கள்ட்டையும் ஸ்ரீமடத்தில் இருக்கவங்கள்ட்டையும் நான் தலப்பாடாக அடிச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தான். தயவு செய்து தங்கம் வாங்குங்கள், தயவு செய்து கார் வாங்குங்கள், தயவு செய்து இடம் வாங்குங்கள், வீடு வாங்குங்கள். சொத்துக்களின் மீது ஒரு வேட்கை வேண்டும் நண்பர்களே. சொத்துக்களை உடனே மண்ணாசி பொன்னாசி பெண்ணாசியில் நான் திறந்துட்டேன் அப்படின்னு அப்படின்னா நம்ம அப்போ இனிமேல் டெய்லி உப்பு புளி காரம் எதுவுமே போடாமல் சாப்பிடுவீங்க கரெக்டாக? அந்த மாதிரி தான். அது நம்ம என்ன சன்னியாசியா என்ன? இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு கிக்கு வரும். கார் வரணும், காருக்கு ஒரு இஎம்ஐ அடைக்கணும், அதுக்காக பத்து இடத்துல போய் கார் ஓட்டணும், கஷ்டப்படணும். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அதில் தாங்க இருக்கேன். அப்போது அந்த சொத்துக்களை சேர்த்து நிறைய பேருக்கு ஐந்தாம் இடம்னா உடனே ஆஹா அஞ்சு குரு பார்த்துட்டாரு குழந்தை பிறந்துடும். அது குழந்தை பிறக்காதவங்களுக்கு, அதுக்கு ஆஹா எனக்கு குழந்தை, அது ரெண்டாவது குழந்தைக்காக இருக்கிறவனுக்கு, நமக்கு ஏற்கனவே நாலஞ்சு குழந்தை இருக்குது, இப்போ நம்ம அடுத்து சொத்து சேர்த்துற வழியை பார்ப்போம். என் தம்பி காயம் கூட அடிக்கடி கேட்டான் அந்த மாதிரி தான், சார் எனக்கு ஏற்கனவே மூணு நாலு குழந்தை, ஓகே வெரி குட் சூப்பர் போதும், நம்ம அடுத்து சொத்துக்க சொத்து சேர்த்துற வழியை பாருப்பா அப்படிலாம் சொன்னேன். அப்படிங்கிற மாதிரி தான் எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஐந்தாம் இடம் என்பது புத்திர பிராப்தி மட்டும்தான் என்பது கிடையாது. குருவுக்கே புத்திரக்காரகன்னு பேர் வச்சு குரு வந்தால் குழந்தை வரும்னு சொல்லி வச்சுட்டாங்க. குரு வந்தால் கோணம் வரும், குரு வந்தால் பல நல்ல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். அப்படி புரிஞ்சுக்கிங்க. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது பூர்வ இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், தென்னை மரங்களை தேடி வாங்குவீர்கள். பண்ணையார் ஆகணும்னு ஊருக்குள்ளே நீங்கள் பெரிய தலைக்கட்டாயிடுவீங்க. நீங்கள் போகும்போது என்ன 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 சதீஷு மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கீர் போல், என்ன நம்ம ஊர் பக்கம் வர்றதே இல்லை, இந்த ஊர்லலாம் போய் எப்படி தான் இந்த புவர் கிளைமேட்டில், ஆக்சுவலி சென்னையில் நம்ம இருக்கிற இருப்புக்கு இந்த மாதிரிலாம் சரி வாழ்ந்த அந்த நிலத்தை வாங்கி போட வேண்டியதானே, போடலாம் தான், இங்கெல்லாம் எவன் வரப்போகிறான், இப்படிலாம் தயவுசெய்து இது இதெல்லாம் பேசாதீங்க. இப்பொழுதும் சொல்லுகிறேன் நண்பர்களே, தமிழ்நாட்டில் இப்போல்லாம் கிராமம்னே ஒன்று கிடையாது. அது தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற நண்பர்கள் செய்யாறுலேருந்து கேட்கலாம், அரக்கோணத்துலேருந்து கேட்கலாம், எங்கேயோ இருந்து கேளுங்க, எதையும் கிராமம்னு சொல்லாதீங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே ஸ்கொயர் ஃபீட் அதிகம், எங்கேயுமே வாங்க முடியாது. அதான் உண்மை. ஏதோ ஒரு ஊர் முன்னெல்லாம் கிண்டல் பண்ணுவோம், கொட்டாம்பட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டாங்கன்னு. கொட்டாம்பட்டியில் போய் வாங்கி பாருங்க, உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் அதிகங்க. எங்கள் ஊர் தண்ணீர் பள்ளியில் கூட விலை அதிகங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்கள் ஊர் குளித்தலை பக்கம் தண்ணீர் பள்ளி, அங்கே போய் கேட்டு பாருங்கள், ஸ்கொயர் ஃபீட் வாங்கவே முடியாது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போதே வாங்கிறது உங்களுக்கு உத்தமம். அடுத்து ஏழை பார்க்குறார். ஏழுன்னு உடனே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ கல்யாணம் கல்யாணம். அது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. நமக்கு ஏழாம் இடம் என்பது புதிய பார்ட்னர்ஷிப், புதிய வெளிநாட்டு பயணம். அதெல்லாம் நமக்கு நம்ம லோக்கலில் தான், இங்கே தான் நமக்கு வெளிநாட்டு பயணம் எதுவும் இல்லை. ஏழாம் இடத்திற்கு இன்னொரு பலன் உண்டு. அதுதான் என்ன? New innovations. நண்பர்களே, புதிய இன்னோவேஷன் மட்டும்தான் ஒரு தொழிலை விருத்தி பண்ணும். விருத்தின்னா என்ன? டெவலப் பண்ணும். ஒரு தொழிலை இன்னும் சூப்பராக பண்ணணுன்னா என்ன பண்ணணும்? சூப்பராக பண்ணணுன்னா இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டு கட்டடம் கட்டணும். அப்படியே கட்டடம் கட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். அது மேட்ரு கிடையாது. ஆனால் அதை நீங்கள் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க உலகத்திற்கு, அது எப்படி அடுத்த லெவல் கொண்டு போகிறீங்கிற ஐடியாவில் இருக்குது. நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு வெற்றி என்பது இரண்டு கரங்களில் இல்லை, இரண்டு காதுகளுக்கு நடுவே இருக்கும் மூளையில் இருக்கிறது வெற்றி. இந்த மூளையில் தான் இருக்குது வெற்றி. நீங்கள் இன்னோவேஷன் யோசிப்பீங்க, அதை தயவுசெய்து இந்த நேரத்தில் யோசிங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க. இனிமேல் எதையும் நான் நான் ஆழ்ந்து சிந்திங்க. நம்ம போயிட்டுருக்க ட்ராக் என்ன, நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணால் என்ன செய்யணும் யோசிங்க. ராட்சசி படம் உங்களை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, அதை பாருங்கள். நயன்தாரா என்ன பண்ணுவாங்க, அதில் உட்காந்து, சாரி நயன்தாரா கிடையாது, அவங்க ஜோதிகா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சார்ட் மாதிரி வரைவாங்க. அதில் அதில் வரைஞ்சி இப்போ நம்ம எங்கே இருக்கோம், எங்கே போக போகிறோம், அதெல்லாம் வரைவாங்க. உண்மையிலேயே அப்படி நீங்கள் பண்ணணும் கடகராசிக்காரர்கள். அப்படி பண்ணும்போது தான் நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜியில் இருக்கோங்கிறது முதல்ல நமக்கு தெரியும். அடுத்து ரைட், அடுத்ததாக ஒன்பதை பார்க்க விட்டுருங்க. இப்போது குரு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டுக்கு வர்றார். பன்னெண்டுக்கு வரும்போது என்ன ஆகும்? ஒரே சுப நிகழ்ச்சிகள் தான். டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், ஒரே கல்யாண சத்தம் தான் வீட்டில். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். கார் வாங்க போகிறீங்க. அப்படி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு ஜான்வாஸ் காரில் அப்படி உட்காந்து அப்படி ஜம்முன்னு அடடா அடடா. முன்னெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்போல்லாம் ஜானவாசக்காரே ஒரு ஃபார்மாலிட்டி மாரி முன்னாடி வரைக்கும் இப்படி போயிட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் பாதி இடத்துல பண்ணுறதே கிடையாது. ஜானவாசம்னு ஒரு விஷயம்லாம் இருந்தது. இப்போ நான் குதிரை மேலலாம் உட்கார வச்சு ஒன்று போனால் அந்த எண்டுக்கு போயிடுறது, ஒன்று தா நாலு பேர் சேர்ந்து பல்லக்கெல்லாம் தூக்கிட்டு போய் திடீர்னு கிரேன் வச்சு தூக்கிட்டு போய் போத்துட்டு கீழே போட்டுருது. அந்த எண்டுக்கு இல்லைன்னா ஜானவாசமே பண்ண மாட்டேங்கிறான். நான்காம் இடத்தை பார்க்கிறார்கள். அடுத்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரங்க உடம்பெல்லாம் சரியாக போகுது. அது முக்கியமாக தீர்த்தவாரி எல்லாருக்கும் உடம்பு கிளியராக. குரு பகவான் வந்து ஒரு லிவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, பொழைச்சு போ, இனிமேல் தப்பு பண்ணாத. சரிங்க குரு பகவான், thank you, ஓடி போயிருங்க அப்படியே, இனிமேல் ஒரு தடவை தப்பு பண்ணாதீங்க. அடுத்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். சொத்து சேர்த்த போகிறீங்க. திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையிலே உங்களுக்கான வீடு, உங்களுக்கான கார், உங்களுக்கான நகை, இந்த சொத்துக்களை எல்லாம் சேர்த்துவது உங்களுடைய வேலை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அந்தந்த குரு வரும்போதே அதை சாதிச்சுக்கணும். அந்த வேலைக்காக மெனக்கெடணும். ஒரு சட்டன் லெவலுக்கு அப்புறம் சம்பாத்தியத்துக்காக மெனக்கெடணும். அதுக்கப்புறம் சொத்து சேர்த்த மெனக்கெடணும். இதுதான் ஒரு ரியலான லைஃப். அதை அதை நோக்கி போங்க. நமக்கு இதெல்லாம் சொல்லித்தர்ற நாலு நண்பர்கள் இருந்தாலும் அந்த நாலு நண்பர்கள் கூட இருங்க, நல்லா இருப்பீங்க. சொத்துக்களே சேர்த்தாம இங்கே நிறைய பேர் சுற்றி இருப்பான். இன்னும் ஹவுஸுங்களே போடாமல் இருப்பான். நோ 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 நோ, அவங்க don't discuss. நம்மளுடைய பேச்சுவார்த்தை பூரா ஒருத்தர் கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டிட்டு இருப்பான், அவங்க கூட மட்டும்தான் நம்ம பேசணும். காரணம் என்னென்னா அவனுக்கு அதை சேர்த்தணும்னு எண்ணம் இருக்குது. ஸோ இப்போ கடகராசிக்காரர்கள் சொத்து சேர்த்த வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அருமையான நேரம் இது. நீங்கள் வாழ்க்கையிலே அடுத்த படிநிலையை நீங்கள் அடையப் போகிறீர்கள். முக்கியமாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிற பெரும் சிறப்பாக இந்த பன்னிரெண்டாம் இடத்து குரு ஆறுக்குடையவனாக இருந்து பன்னிரெண்டில் மறைவதால் உங்களுடைய கடன்களை அடைக்கின்ற நேரமாக இது கருதப்படுகிறது. கடகராசிக்காரர்கள் தொடர்ந்து கடன் அடைக்க போகிறீங்க. எப்போ நீங்கள் வாழ்க்கையில் கடனை அடைக்கணும்னு ஒரு முடிவுக்கு போயிட்டீங்களோ அப்பயே நீங்கள் அடுத்த லெவல் போகணுங்கிற முடிவுக்கு போயிட்டீங்க. ஸோ ஆறுக்குடையவர் பன்னிரெண்டில் மறையும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்த்தால் கடன்களை அடைத்து விடுகிறீர்கள், உடல்நிலை சரியாகி விடுகிறது. ஸோ கடகராசிக்காரர்கள் சிறப்பு. மீண்டும் சொல்லுகிறேன், அப்துல் கலாம் சொல்லுவார் நண்பர்களே, உறக்கத்தில் வருவது கனவல்ல, எது உறங்க விடாமல் செய்கிறதோ அதுவே கனவு. என் சொந்த வீட்டில் நான் உறங்க வேண்டும் என்ற உங்கள் மனைவியின் கனவை, உங்களோட அப்பா அம்மா அவங்க வாழ்கிற காலத்தில் வயசாக கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க, அவங்கள காரில் உட்கார வச்சு கூட்டு போனால் தான் நீங்கள் கெத்து. அதை நீங்கள் பண்ணுங்கள், பண்ணுவீங்க. இந்த பதிவை கேட்ட உடனே டக்குன்னு போங்க, எலிஜிபிலிட்டி செக் பண்ணுங்கள், டவுன் பேமெண்ட் ரெடி பண்ணுங்கள், ஒரு காரை வாங்குங்க, ஒரு வீடை வாருங்க. இந்த குரு இருக்கும்போதே அப்பா அம்மாவை பக்கத்தில் உட்கார வச்சு காரில் போங்க சார், அவ்வளோதான் சார் லைஃபு. ஹாப்பியாக இருங்க, சின்ன லைஃப் தான். கீழே போயிட்டு இந்த ரெண்டு லைஃபை கூ ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.